Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் வேலைவாய்ப்பு சம்மந்தமான பதிவுகளை தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி அந்த வகையில் ஒரு இரண்டு முன்னணி நிறுவனங்களோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டுமே மேனுஃபேக்சரிங் பேஸில் இருக்கிற கம்பெனி தான். மேக்ஸிமம் இமீடியட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 200 வேகன்சி மேலே இருக்குது. அதனால் வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வேலைவாய்ப்பு பற்றி முழுமையான தகவலை தெரிஞ்சிக்க முடியும். முதல் நிறுவனம் பார்த்திங்கன்னா ஒரு எம்என்சி கம்பெனி தான். எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன், அதாவது 12th, diploma, ITI, degree படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 26 வயசுக்குள்ளே கேட்டுருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்னா எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா குவாலிட்டி, அசம்பிளி, ப்ரொடக்ஷன், ஹெல்ப்பர் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டு தான் கரண்ட்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க.
இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு ஏபிசி 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக ஓட்டியும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் டேக் ஹோம், அதாவது கையில் 15,258 ரூபா கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் ஃபுட்டு, அக்கமடேஷனும் இந்த நிறுவனத்தில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக கூட இந்த நிறுவனத்தில் ஜாயின் பண்ணிக்கலாம். இரண்டாவது நிறுவனம் பொறுத்த வரைக்கும் இது ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருமுடிவாக்கம் இந்த லொக்கேஷனில் தான் இந்த நிறுவனம் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கான qualification 10th, 12th, ITI, diploma, any degree, இதில் பாஸ் ஆர் ஃபெயில் கேண்டிடேட் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 19 வயசுலேருந்து அப் டு 35 வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுக்குன்னா எடுக்கிறாங்க பார்த்தீங்கன்னா சிஎன்சி ஆப்ரேட்டர் அண்ட் ஹெல்ப்பருக்கு தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 hours plus 4 hours OT, மொத்தம் டோட்டல் 12 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சேலரி பொறுத்த வரைக்கும் உங்கள் கையில் டேக் ஹோம் சேலரி 18,000 வரைக்கும் கிடைக்கும். இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா கம்பெனி சைடில் 2 டைம் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க ஒர்க் பண்ணுற டயத்தில். இது போக அக்கமடேஷனும் ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அக்கமடேஷனும் ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. இந்த நிறுவனத்தில் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். போகிறதுக்கு முன்னாடி டிஸ்பிளே தெரியிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு வேளை கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஒரே இதில் மொத்தம் 2 நிறுவனத்தோட வேலைவாய்ப்பு கொடுத்துருக்கோம். அதனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை தேடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு கொடுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க.